குமரி மாவட்டத்தில் சுற்றுலா செல்லும் மாணவர்கள் தமிழ்நாடு பதிவெண் வாகனங்களை பயன்படுத்த கலெக்டர் அழகுமீனா வேண்டுகோள். கன்னியாகுமரி மாவட்ட கலெக்டர் அழகுமீனா விடுத்துள்ள செய்திக்குறிப்பு ஒன்றில், குமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுற்றுலாவிற்கு செல்ல அனுமதி பெற்ற தமிழக பதிவெண் கொண்ட வாகனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். பிற மாநில வாகனங்களை சுற்றுலா செல்ல பயன்படுத்தும் போது அசம்பாவிதம் ஏதும் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட வாகன உரிமையாளர் மற்றும் ஓட்டுநர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள இயல்வதில்லை. எனவே தமிழ்நாடு பதிவெண் கொண்ட வாகனங்களை மட்டுமே சுற்றுலா செல்ல பயன்படுத்த வேண்டும் எனவும், வாகனத்தின் ஆவணங்களை சம்பந்தப்பட்ட வட்டாரப் போக்குவரத்து அலுவலகத்தில் சமர்ப்பித்து தடையில்லா சான்று பெற்ற பிறகே சுற்றுலா செல்ல வேண்டும் எனவும் கூறியுள்ளார். மேலும் வாகனத்தில் பயணம் செய்யும் மாணவ மாணவியருக்கு விபத்து காப்பீடு செய்யப்பட்டிருக்க வேண்டும். பாதுகாப்பற்ற முறையில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் சுற்றுலா செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும், பிற மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்து வாகனங்களை சுற்றுலாவிற்கு பயன்படுத்துவது கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட பள்ளி அல்லது கல்லூரி முதல்வர் மீது சட்டப்படியாக கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் கூறியுள்ளார்.